இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா 41:13, உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஆமேன். Isaiah 41 and verse 13. For I am the Lord your God, who takes hold of your right hand and says to you, do not fear, I will help you. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலும் கூட ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீங்கள் பயப்படாதே. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, நீ பயப்படாதே, நான் உங்களுக்கு துணையாயிருக்கிறேன் என்று. ஆமேன். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்துல அனுகூல துணையுமானவர் என்று வேதம் சொல்கின்றது. நாம் கேள்விப்படுகின்ற ஒவ்வொரு செய்திகளிலும் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறுகிற ஒவ்வொரு காரியங்களையும் பார்க்கின்ற போது நாம் அநேக நேரங்களில பயப்படுகிறோம், கவலைப்படுகிறோம். எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து, பெற்றோர்களை குறித்து, உடன் பிறந்தவர்களை குறித்து, கணவனை குறித்து, மனைவியை குறித்து, நம்முடைய வேலைகளை குறித்து அநேக காரியங்களால் நீங்களும் நானும் வருத்தப்பட்டு சஞ்சலப்படுகிறோம். கர்த்தர் இந்த புதிய மாதத்துல நம்மை பார்த்து சொல்கிறார், எனது அன்பு மகனே, அன்பு மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன்னுடைய தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். ஆமேன். இந்த மாதத்துல நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். கர்த்தரை மாத்திரம் நம்புங்கள், அவரே நமக்கு துணை என்று நம்புங்கள். நம்மிடத்தில் அநேகர் அநேக நேரங்களில நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், நீங்கள் என்னை கூப்பிடுங்கள் என்று சொல்வார்கள். ஆனாலும் கூட அநேக நேரங்களில அவர்கள் தவறி விடுவார்கள். நமக்கு தேவை என்ற நேரத்தில் அவர்கள் உதவ மாட்டார்கள். ஆனால் ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தர் நமக்காக இந்த உலகத்திற்கு மனிதனாக வந்தவர், நம்முடைய பாவங்களை தன்மேல் ஏற்றுக்கொண்டவர், நமக்காய் பிதாவினுடைய வலது பரிசத்திலே இன்னும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். அவருடைய வார்த்தையை நம்புகின்ற போது அவர் நிச்சயமாய் நமக்கு துணையாயிருப்பார். இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறாராம். ஆமேன். யாக்கோப்பின் தேவனை தன் துணையாய் கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று. ஆமேன். இந்த நாளிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை சார்ந்திருப்போம். கர்த்தருடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கையா இருப்போம். அவர் நிச்சயமாய் நமக்கு துணையாய் இருப்பார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அற்புதமாய் வழிநடத்தினவர் எல்லா நேரங்களிலும் ஒவ்வொரு மணித்துளியிலும் அவர்களோடு கூட துணை நின்றார். ஆமேன். அந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த மாதம் முழுவதுமாய் உங்களோடும் என்னோடும் நிச்சயமாய் இருப்பார். நம்மை அவர் அற்புதமாய் வழிநடத்துவார். அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. துணையாளரே உமக்கு நன்றி. தேற்றரவாளனே உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு தனிநபர்களையும் ஒவ்வொரு ஆத்மாவையும் நீர் பாதுகாத்து துணை நின்று அவர்களை வழிநடத்தி போகிற உம்முடைய கிருபைக்காக நன்றி அப்பா. ஆசீர்வதியும் பாதுகாத்தருளும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.